இன்னைக்கு யார் யார் உங்க அழுகைக்கு காரணமா இருக்கிறார்களோ அவர்களே உங்கள் நகைப்புக்கு காரணமாய் கர்த்தர் மாற்றுவார். என் ஆண்டவர் நல்லவர். ஆமென். ஒரு காரியம் மட்டும் உறுதியாயிரு, கர்த்தர் தானே காத்திருக்க வைக்கிறார், கர்த்தர் தானே காத்திருக்க வைக்கிறார். நம்பவே முடியல. அது எப்படி நம் எல்லாமே எதிராக நடந்து திடீர்னு வந்து ஹல்லேலூயா எப்படிங்க இருக்கும், எப்படிங்க இருக்கும்? ஒரு கொஸ்டின், எல்லா கொஸ்டினுமே டஃப். எக்ஸாம்ல எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், எல்லா கொஸ்டினுமே டஃப். என்ன இருந்து கண்ணை தள்ளி ரிசல்ட் வந்தா ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? அப்படி அப்படி எல்லாரும் மூச்சு நிக்குது பாத்தீங்களா? இப்படிதான் 22 வருஷமா அழுதுட்டு இருக்கிறான். 22 வருஷ அழுகை, எல்லாமே எதிராய் நடக்கிறது. யோசேப்பு, அப்பா யோசேப்பு உயிரோடு இருக்கிறான், அவன் ஜெயில இருக்கிறான்பா அப்படி சொல்லல, அப்படி சொல்லல. ஆனா அப்பெல்லாம் கர்த்தர் கூடவே இருந்தா. யோசேப்பு உயிரோடு இருக்கிறான், எகிப்து தேசத்துக்கு எல்லாம் அதிபதியாயிருக்கிறான். இன்னும் பாருங்க, இவர் 22 வருஷம் அழுறார்ல, ஒரு பையனாவது அப்பா அழாதீங்க, சரி ஆண்டவர் தான் சொல்லல விடுங்க, பசங்க 10 பேர் இருக்கிறானுங்கல்ல, 10 பேருக்கு தெரியும் யோசேப்பு எங்க இருக்கிறான்னு, எப்படி போன அப்பா இப்படி ஒரு சிச்சுவேஷன்ல யோசேப்ப அட்லீஸ்ட் இந்த ரூபனாவது போட்டு கொடுத்துருக்கலாம். 10 பேர் இருந்தா கண்டிப்பா போட்டு கொடுக்கறதுக்கு ஒருத்தன் இருப்பான். ஆனா அங்க கூட பாருங்க, யோசேப்பு அவர்களுக்கு இடம் கொடாமல், அல்லது யோசேப்பு ஏதாவது ஒரு நபரை கூப்பிட்டு கொண்டு வந்து ரூபனையோ சிமியோனையோ பக்கத்துல உட்கார வச்சு, யூதாவுக்குள்ள இரக்க குணம் உண்டு. அந்த யூதாவை மகனே பாத்தியா மகனே அப்படி சொல்லிட்டு அவங்கிட்ட அழுதிருந்தா கூட அவன் கூட சொல்லியிருப்பான், அப்பா அழாதீங்க, யார்கிட்டையும் சொல்லாதீங்க. அந்த 9 பேரும் அப்படிதான். எப்பவுமே நம்ம ஒரு மேட்டர் சொல்லும் போது நம்ம நீதிமான் இன்னொருத்தங்க பாவி, அந்த 9 பேரும் இப்படி பிளான் பண்ணாங்க, நான் தான்ப்பா அவனை அவங்க கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக வித்துட்டேன்ப்பா. ரூபன் வந்து கூட சொல்லியிருக்கலாம், எப்படி சொல்லியிருக்கலாம், அப்பா அவனை எப்படியாவது காப்பாத்தி உங்ககிட்ட கொண்டு வரணும்னு அவன் அந்த குழியில தூக்கி போடுறது நான் தான் பிளான் கொடுத்தேன். ஆனா நான் வர்றதுக்குள்ள அவனை இந்த இன்ஃபர்மேஷன் கூட மனிதர்கள் மூலமாய் யாக்கோபு கிட்ட வருவதற்கு தேவன் இடம் கொடுக்கவில்லை. ஆமென். சில நேரத்துல நம்மை சுற்றி தெரிந்தவர்களுக்கு, நம்மை சுற்றி இருக்கிறவர்களுக்கு தெரிந்த காரியம் கூட நமக்கு தெரியாதபடிக்கு கர்த்தர் நம்மை அடைத்து வைத்திருப்பார்.
யாக்கோபுக்கு அவன் ஜெயில போனதோ அவன் அடிமையா கொண்டு போனது இது தெரியக்கூடாது. ஏன்னா இது என்னுடைய திட்டம், இது என்னுடைய தீர்மானம். யாக்கோபை நான் ரொம்ப நேசிக்கிறேன். யாக்கோபு கடைசி அவன் கண்ணார பார்த்தது, அவன் பல வர்ண அங்கி போட்டவனாய் போகிறான். இனி பார்க்கும்போது ஆமென், அவன் இதை விட அவனால் கொடுக்க முடியாதது, அவனால் அதை யாக்கோபு தலையில நின்னால் அதை கொடுத்திருக்க முடியாது. அவர் பார்த்து நல்லது என்று கண்ட பிறகு, அவர் பார்த்து நல்லது என்று கண்ட பிறகு, யாக்கோபு யோசேப்பை பார்க்கும்போது, யோசேப்பை பார்த்து யாக்கோபு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஆதியாகமம் 48:11. இஸ்ரவேல் யோசேப்பை நோக்கி, உன் முகத்தை காண்பேன் என்று நான் நினைக்கவில்லை, நான் நினைக்கல.
காண்பேன் என்று நான் நினைக்கவில்லை.
ஆனாலும் இதோ உன் சந்ததியையும் காணும்படிக்கு தேவன் எனக்கு, எல்லாரும் சொல்லுங்க, அருள் செய்தார், அருள் செய்தார்.
இதோ உன் சந்ததியையும் காணும்படி தேவன் எனக்கு அருள் செய்தார்.
அப்ப காத்திருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் எப்படிப்பட்ட பிளெஸிங் கொடுக்கிறார் தெரியுமா? நாம் எதற்காக கண்ணீர் வடித்தோமோ, எதற்காக காத்திருக்கிறோமோ அதை காணும்படிக்கு. எல்லாமே எதிராய் நடக்கும் போது யாக்கோபு என்ன சொல்றார் பாருங்க, நான் காண்பேன் என்று நினைக்கவே இல்லை. அப்ப காத்திருப்பின் காலத்துல எது கூட அற்று போயிரும் தெரியுமா? என் வாழ்க்கையில் இது நடக்கும், நான் இதை காண்பேன் என்கிற நினைவு கூட அற்று போகும். அதனாலதான் செவியால் உணர்ந்ததும் இல்லை, ஒரு உணர்வு கூட நமக்கு, சரி இது நடக்கும், என் வாழ்க்கையில நடக்கும். யோசேப்பு உயிரோடு இருக்கிறார், எல்லாம் அவருக்கு அந்த நம்பிக்கை வந்ததும் யாக்கோபு சொல்லும் வார்த்தை என்ன தெரியுமா? அவன் உயிரோடு இருக்கிறான்ல, அது போதும், நான் மரணம் அடையும் முன்பு பார்ப்பேன். எத்தனை பேர் இந்த காலை வேளையில நம்புறீங்க? என்னை கர்த்தர் எதற்கு காத்திருக்கிற வைக்கிறாரோ, என் கண்கள் மூடும் முன்னே நான் அதை காண்பேன். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். யோபுவின் வாழ்க்கையில வந்த சோதனை, அதனுடைய கிளைமேக்ஸ் யாருக்குமே தெரியாது. அது எப்படி மாறப்போகிறது என்று கர்த்தரை தவிர சாத்தானுக்கு அதனாலதான் இதுக்கு முன்னாடி ஒரு செய்தியில சாத்தானுக்கு மட்டும் யோபுவினுடைய கிளைமேக்ஸ் இப்படி மாறப்போகுது, இப்படி ஒரு ட்விஸ்டை கர்த்தர் வைத்திருக்கிறார், இது மட்டும் தெரிஞ்சிருந்துன்னு வைங்களேன், தொடவே மாட்டான். உங்களுக்கு அந்த சின்ன தலைவலி கூட கொண்டு வர மாட்டான். ஆண்டவரே அவர்களுக்கு தலைவலி வராதிருப்பதாக அவனே ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிருவான். ஏன்னா இந்த காலுக்கு சிலுவையில் அறையப்பட்டதும் அவன் தலை மாட்டுது காலு கீழே. உடனே அவன் டீம்கிட்ட சொல்றான், சிலுவையில இருந்து இறங்கி வர சொல்லு, இறங்கி வர சொல்லு. ஏன்னா எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க அவர் துடிச்சிட்டு இருக்கிறார். அவர் துடிக்கல, அவன் கீழே கடந்து துடிச்சிட்டு இருக்கிறான். அவன் சிலுவையில இருந்து இறங்கி வர சொல்லு, இறங்கி வர சொல்லு.
ஆமென். இந்த யோபு பாருங்க, யோபு உண்மையில யோபுக்கு உண்டான சோதனை ஒருத்தங்களுக்கு வந்துட்டுன்னா எப்படிங்க இருக்கும்? ஒரு குடும்பத்துல அந்த நபர் மட்டும் உயிரோட, மீதி எல்லாரும் இறந்துட்டாங்கன்னா. எனக்கு தெரிந்த ஒரு ஃபேமிலி பல வருஷத்துக்கு முன்னாடி ஆக்சிடென்ட்ல அவங்க மகா இறந்துட்டாங்க. அந்த ஃபேமிலி எல்லாருக்குமே ஆக்சிடென்ட், மகா இறந்துட்டாங்க. இது எல்லாரும் அடிபட்டு ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்க. அந்த தகப்பன்ட்ட இந்த நியூஸ் வரும்போது அந்த தகப்பன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ச்சே, நாங்க எல்லாருமே செத்திருந்தா ஆமா இந்த பெயினை நாங்க சந்திச்சிருக்க வேண்டி வராது. இப்போ நாங்க எல்லாம் சேர்ந்து வந்தோம், மகா மட்டும் இல்லை, நாங்க எல்லாம் இருக்கிறோம், நாங்க எல்லாரும் தானே அந்த ஆக்சிடென்ட்ல இருந்தோம், நாங்க எல்லாருமே மரித்திருந்தா. அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல இவன் மட்டும்தான், இவனும் மனைவியும் ஆசையாய் வளர்த்த 10 பிள்ளைங்க, சம்பாதித்த சம்பாத்தியங்கள், சரீர சுகம் எல்லாமே போனது. அப்படி போனா கண்டிப்பாக ஒருவன் மரணத்தை தான் எதிர்பார்த்திருப்பான். ஆனால் இந்த யோபு சொல்லுகிற வார்த்தையை கேளுங்கள். யோபு 14வது அதிகாரம் 14வது வசனம். மனுஷன் செத்த பின் பிழைப்பானோ?
பிழைப்பானோ?
எனக்கு மாறுதல் எப்போது வரும் என்று எனக்கு குறிக்கப்பட்ட போராட்டத்தின் நாளெல்லாம் நான் காத்திருக்கிறேன்.
மாறுதல் எப்போது வரும் என்று எனக்கு குறிக்கப்பட்ட போராட்டத்தின் நாளெல்லாம் நான் காத்திருக்கிறேன்.
எனக்கு மாறுதல். All the days of my appointed time will I wait till my change come. எனக்கு குறிக்கப்பட்ட போராட்டத்தின் நாளெல்லாம். அப்ப தேவன் ஒரு காலத்தை செட் பண்ணி வைத்துட்டார். உண்மையில் இப்படிப்பட்ட சிச்சுவேஷன்ல ஒரு நார்மலா ஒரு பர்சன் எதை எதிர்பார்த்திருப்பான் தெரியுமா? மரணம் வரும் என்று எதிர்பார்த்திருப்பான். யோபு சொல்ல, ஏ அப்படி நீ செத்துட்டேன்னா அதுக்கப்புறம் அவர் ஆயத்தம் பண்ணதெல்லாம் யாருப்பா பார்க்க போறா? மனுஷன் செத்த பின் பிழைப்பானோ? இந்த இடத்துல அவன் எல்லாம் இழந்து எல்லாம் நஷ்டப்பட்டு இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்வதை விட நான் செத்துட்டா, நான் செத்துட்டா, நான் செத்துட்டா இப்படி சொல்லி கொண்டிருக்கிற உள்ளமே, நீ செத்த பின் கர்த்தர் இத்தனை காலம் உனக்காக காத்திருக்க வைத்து ஆயத்தம் பண்ணினதை யார் பார்க்க போகிறார்? எனவே நீ மரணம் வரும் என்று எதிர்பார்ப்பதை விட்டுவிட்டு மாறுதல் வரும் என்று எதிர்பாரு. எனக்கு மாறுதல் வரும், எனக்கு மாறுதல் வரும். இந்த குறிக்கப்பட்ட போராட்டத்தின் கால முடிவில் எனக்கு மாறுதல் வரும். ஆமென். எத்தனை பேர் இந்த பகல் வேளையில விசுவாசிக்கிறீங்க? எனக்கு மாறுதல் வரும், எனக்கு மாறுதல் வரும். இந்த குறிக்கப்பட்ட போராட்டத்தின் கால முடிவில் எனக்கு மரணம் அல்ல, எனக்கு மாறுதல் வரும்.